Hello friends, Sindhu பைரவின்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். டாக்டர் சிவா வந்ததுக்கப்புறம் தேவராஜன் மினிஸ்டருக்கு ஆஞ்சியோ பண்ணும், கூட ஸ்னேகா ஹெல்ப்புக்கு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ சிவா இருந்துக்கிட்டு ஸ்னேகா கிட்ட நீ என் கூட இருக்க வேணாம், நீ இருந்தால் எனக்கு ரொம்ப கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வேறு டாக்டர் எல்லாத்தையும் வர சொல்லிடுறாங்க. இப்போ மினிஸ்டருக்கு வந்து நல்லபடியாக வந்து ஆஞ்சியோலாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. இப்போ அவங்க வீட்டில் இருக்கவங்கள்ட்டலாம் சொல்லிவிட்டு அவங்க இனிமேல் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து ஸ்னேகா தூரத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சிவா கிட்ட என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் சிவா வந்து ஸ்னேகா கிட்ட நீ பண்ணது பெரிய தப்பு, உன்னை என்னால் மன்னிக்கவே முடியாது, என்கிட்ட நீ பேசாத அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பைரவி சப்பாத்திலாம் செய்கிறாங்க. அதை வந்து பார்த்தா அன்னபூர்ணி கிட்ட சொல்லிடுறாங்க. சரி எடுத்து வைமா சாப்பிட வரேன்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம பப்ளி பாய் இருக்கார்ல ஆறுமுகம், அவரும் வராரு. இப்போ அன்னபூர்ணி வந்து இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு உட்கார சொல்கிறாங்க. உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தா சப்பாத்தி நல்லா இல்லை, குருமாவும் நல்லா இல்லை. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க அன்னபூர்ணி, இதை சமைச்சது பைரவி, எதுவும் சொன்னீங்கன்னா போச்சு பைரவி கோவப்படுவாங்க, அதனால் சமாளித்து சாப்பிடுங்கும்போது ரெண்டு பேரும் ரொம்ப சமாளித்து சாப்பிட்றாங்க. பைரவியை மாறி மாறி புகழ்கிறாங்க. பைரவிக்கு ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவங்க சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்சு போனதுக்கப்புறம் நம்ம சமைச்சது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சாப்பிட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கே தெரியுது இது எப்படி கஷ்டப்பட்டு சாப்பிட்டாங்களோ தெரியல, சரி நம்ம மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி சொல்லிட்டு போனாங்களாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த போட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் ஆறுமுகமும் அதே அன்னபூர்ணி ரெண்டு பேரும் ஜோடி சரியான கா காமெடி கலாட்டா பண்ணுறாங்க. ப சூப்பராக நம்ம பப்ளி பாய் அதாவது ஆறுமுகமும் பண்ணார். மறுபடியும் பார்த்தோம்னா இங்கே சிவா கிட்ட ஸ்னேகா வந்து என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. இருந்தாலும் சிவா டாக்டர் வந்து ரொம்ப கோவமாக பேசி என்கிட்ட மூஞ்சிலே முழிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. அந்த நேரத்தில் சிந்து வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. அங்கே கேன்டீனில் உட்காந்துருக்காங்க. அங்கே இருக்காங்கல்ல அவங்க வந்து ஸ்னேகாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஆனால் கையில் ஏதோ ஊசி மருந்து அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ பெரிய தில்லாலங்கடி வேலை பண்ண போகிறாங்களாட்டிருக்கு, இப்போ நான் வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக ஸ்னேகா வந்து இப்போ சிந்துக்கிட்ட ரொம்ப கோவமாக பேசி இங்கேருந்து கிளம்புங்க அப்படி இப்படின்னு பேசுனது மட்டும் இல்லாமல் சாப்பாடை எடுத்துகிட்டு போன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஸ்னே சிந்து இருந்துக்கிட்டு ஏன் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும், நான் டாக்டருக்கு சாப்பாடு எடுத்து வந்தேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்னேகா ஓங்கி சிந்துவை அடிக்க போகிறாங்க. கரெக்டாக வந்து கையை வந்து சி சிவா பிடிச்சிடுறாரு. என்ன நடந்துக்கிற இந்த மாதிரி, ஏன் சிந்துக்கிட்ட இந்த மாதிரி ரூடாக நடந்துக்கிற அப்படிங்கிற சொல்லிட்டு ஸ்னேகாவை மறுபடியும் நல்லா பிடிச்சி திட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது என்னோட ஹாஸ்பிட்டல், இங்கேருந்து வெளியில் போக சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இப்போ சிவா யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்னா அவங்க ஹாஸ்பிட்டல் தானே அது, அதனால் வந்து சிந்துக்கிட்ட நீ இப்போ போ, நான் எனக்கு சாப்பிட்ற மூடு இல்லை, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னமே சிந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சிவா வந்து அப்படியே ரொம்ப கோவத்தோடு இருக்கார். இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா சினாகவும் ஸ்னேகாவும் அப்படியே பார்த்துக்கிட்டு கோவமாக இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன ப்ரோமோ வருது, என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.